அது எனக்கு தமிழ் நல்லா பேச தெரிஞ்சதுனால சாதாரணமாக ரயில்வே காலை முன்சிபல் ஹையர் செகண்ட்ரி ஸ்கூல்ல படித்தங்க ரொம்ப சாதாரணமான பள்ளி என் பதினொன்றாவது வரைக்கும் கிட்டத்தட்ட தூக்குச்சட்டியில் தான் நான் சாப்பாடு கொண்டு போயிருக்கேன் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணுவாங்க என்னடா தூக்குச்சட்டியில சாப்பாடு கொண்டு வரேன்னு ரே சாப்பாடு இருக்கேன்னு எனக்கு சந்தோஷம் அது எதில் வருதுன்னு எனக்கு வருத்தமே கிடையாதுன்னு நான் அதனால நீங்க நீங்க எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க நண்பா உங்க தலைமுறையில் நீங்க வாழ்ந்து நான் பெருமையா சொல்லுவேன் வீடு வாங்கி கொடுத்தேன் ஒரு தாய் தந்தையரின் முகத்தில் தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கிறது என்கிற சிரிப்பு மாதிரி ஒரு உலகத்தில் மகிழ்ச்சி எதுவுமே இல்லை ஒரு சின்ன விஷயம் ரெண்டு பேரை வாழ்க்கையில் ஏமாத்த ட்ரை பண்ணாதீங்க என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் அம்மா அப்பா வழக்கமா அம்மாவோட அன்பு எல்லாருக்குமே தெரியும் ஆனா அப்பாக்களின் அன்பை பற்றி இந்த உலகம் பெரிதாக பேசுவது கிடையாது அப்பாக்களின் அன்பு அம்மாவின் விட ஆயிரம் பெரியது என்பதை அப்பாவை நேசிப்பவர்களுக்கு நன்றாக தெரியும் ஒரு குழந்தையை ஒரு அம்மா தன்னுடைய இடுப்பில் வச்சு தூக்குவாங்க இப்படி கட்டி அணைச்சிக்குவாங்க ஏன்னா தன் குழந்தை என்னோட குழந்தை என்னோட கரங்கள்ல இருந்து வெளியில போயிடக்கூடாது அவனை பாதுகாப்பாக வளர்க்கணும் அப்படின்னு தான் பார்த்த உலகத்தை மட்டும் தன்னுடைய குழந்தையும் பார்க்க வேண்டும் என்று நினைப்பவள் தாய் ஆனால் ஒரு தந்தை குழந்தையை தூக்குகிற பொழுது தோள்களில் வைத்து கொண்டாடுவான் ஏன் தெரியுமா தான் பார்க்காத உலகத்தை கூட என் குழந்தை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவன் தந்தை அம்மா வாழ்க்கை முழுக்க நமக்காகவே தேஞ்சு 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 காஞ்சு ஓஞ்சு போன ஒரு உடம்பு தாய்க்கும் தந்தைக்கும் தயவு செய்து ஏமாற்றணும்னு நினைக்கவே நினைக்காதுங்க அந்த ரெண்டு பேரையும் அவங்கள அவங்கள்ட்ட பொய் சொல்லணும்னு நினைக்காதுங்க இன்னொன்று ஆசிரியர்கள் தாய் தந்தை ஆசிரியர்களை மறந்த எந்த மானமும் வாழ்க்கையில் சாதனையானதாக மாறினதே இல்லை நம்ம படிக்கிறப்ப நிறைய கிண்டல் பண்ணுவோம் நம்ம டீச்சர்ஸை அவங்களுக்கு அதுவும் தெரியும் ஆனால் அதை அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க அது ஒரு லிமிட் வரைக்கும் தான் அது நீங்கள் நல்லா அவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் ஏன்னா ஆசிரியர்களை தான் அப்துல் கலாம் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற அடுத்த நிமிஷம் யாருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்டப்ப அவங்க வந்து அம்மா அப்பா சொல்லல பெரிய பாக்க சொல்ல பெரியமாக்கு சொல்ல சகோதரிக்கு சொல்லல யாருக்கு தெரியுமா சொன்னாரு ஆரம்ப காலகட்டத்தில் என்னுடைய பள்ளி படிப்பு தடைப்பட்ட பொழுது என்னுடைய பள்ளி கல்வி கட்டணத்தை செலுத்தி என்னை அடுத்த நிலைக்கு உயர்த்தி விட்ட அப்பாதுரை சாலமன் என்கிற கிறித்துவ ஆசிரியரும் சிவசுப்பிரமணிய ஐயர் என்கிற இந்து ஆசிரியரும் இணைந்து தூக்கிவிட்ட இஸ்லாமிய குழந்தைதான் இந்த அப்துல் கலாமாக உங்கள் முன் நிற்கிறேன் அந்த இரண்டு தெய்வங்களுக்கும் என் நன்றினா ஆசிரியர்களை மறக்காதீங்க பெற்றோர்களை ஏமாத்தாதீங்க இன்னொன்று இந்த நாலு வருஷம் படிக்கிறப்ப பின்னி பிணைவோம் ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு படித்து முடிச்சுட்டு அவன் வேலை வெட்டின்னு போகிறப்ப ஒன்றும் காண்டாக்டே இருக்காது நல்லா நியாயம் வச்சுங்க உங்களோட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட காண்டாக்டாக ஃப்ரெண்ட்ஸோட காண்டாக்டை வலிமையாக வச்சுங்க ஏன்னா உங்களோட படித்தவர் நாளைக்கு மிகப்பெரிய லெவலில் இருக்கலாம் உங்களுக்கு சரியான பொருஷன் வாழ்க்கையில் கிடைக்காம இருக்கலாம் நீங்கள் உரிமையாக போய் கேட்க முடியும் அவர் ஒரு சிஇஓ ஆகிட்டார் இன்னும் நீங்கள் கரெக்டான போஸ்டிங் போல் நண்பா நான் இன்னும் கஷ்டப்படுறேன்டா அப்படின்னா உங்களுக்காக உதவுகிற முதல் கையாக அந்த நண்பனுடைய கை மட்டும்தான் இருக்கும்